நடித்து வந்த மக்கள் ஓர் ஆண்மகனை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்ற செய்தி நூல்களில் காண்கிறோம். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்பது பொருள். இயேசு கிறிஸ்துவின் இவ்வாறான பிறப்பு முழு மனுக்குலத்திற்குமே நற்செய்தியாய் அமைந்தது.
இந்த பொழுதில் எம்மை ஒன்று சேர்த்து கல்வி காக்கும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். எமது பாடசாலையில் ஒளிவிழாவை கொண்டாட அழைக்கப்பட்ட நாம் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் வாழவும் எமக்கு சூழலை தந்தருளும். எந்தவித தடைகளும் இடையூறுமின்றி ஒளிவிழாவினை சிறந்த முறையில் நடைபெற உமது தூய ஆவியின் அருள்களை நிறைவாக பொழிந்தருளும்.
அதிகாரம் 1, இறை வசனங்கள் 67 தொடக்கம் 79 நிறைவு பெற. பிள்ளையின் தந்தை செக்கரியா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு உரைத்த இறைவாக்கு. இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவரிட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வார். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகின்றது. இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை.
நிமிந்து பார்க்கிறாள்.
என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும்.
கீழே பார்த்து கொண்டு தான் வாராள் கண்
நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு மட்டும் போதும்.
19K 18K
என் வாழ்வு மாறும்.
இந்த
நீ மட்டும் போதும் என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் எப்போதும். நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றுமின்றும் என்றும் மாறாத தெய்வம் மட்டும் போதும் எப்போதும்.
அன்பு தந்தையே இறைவா, எமது நாட்டிலே ஏற்பட்டுள்ள ஆட்சி மாற்றமானது அனைத்து மக்களுக்கும் நன்மை புரியும் மாற்றமாக அமையவும், அனைத்து மக்களும் ஒற்றுமையுடனும் நீதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழும் சூழலை நாட்டுத் தலைவர் அமைத்திட அருள் பாவித்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பு தகப்பனே இறைவா, ஏழ்மை, இருள், நோய், வறுமை, விரக்தி நிலையில் வாழும் மக்களுக்கு கிறிஸ்து பாலனின் பிறப்பு மகிழ்ச்சி, அமைதி, சமாதானம் கொடுக்கும் பிறப்பாக மாறிட இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பு தந்தையே இறைவா, எமது பாடசாலையில் ஒளி விழாவை கொண்டாட ஒரே குடும்பமாக கூடியிருக்கும் எமது பாடசாலை சமூகத்தை ஆசிர்வதியும். அதிபர், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள், நிறுவனர்கள் அனைவரும் பாடசாலையின் வளர்ச்சி பாதையிலே ஒற்றுமையுடன் செயற்பட்டு மாணவர்களின் கல்வி பணிக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருந்து செயற்பட தூய ஆவியார் வழிப்படுத்த வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கூறுவோம், நாளும் பாடுவோம். அன்பர் இயேசு எந்தன் வாழ்வின் மையம் என்று வாழ்த்தி பாடுவோம். நன்றி கூறுவோம், நாளும் பாடுவோம். அன்பர் இயேசு எந்தன் வாழ்வின் மையம் என்று வாழ்த்தி பாடுவோம். வளங்கள் யாவுமே தந்து நம்மையே வாழ வைக்கும் வள்ளல் என்று வாழ்த்தி பாடுவோம். வளங்கள் யாவுமே தந்து நம்மையே வாழ வைக்கும் வள்ளல் என்று வாழ்த்தி பாடுவோம். நன்றி கூறுவோம், நாளும் பாடுவோம். அன்பர் இயேசு எந்தன் வாழ்வின் மையம் என்று வாழ்த்தி பாடுவோம்.
ஜோதிநாத அடிகளார் அவர்கள் இப்பொழுது மங்கள விளக்கேற்ற நிகழ்விலே நெறிப்படுத்திக் கொண்டிருப்பவர் நமது பாடசாலையினுடைய விஞ்ஞான அம்மா அவர்களுடைய மங்கள விளக்கேற்ற நிகழ்வோடு இணைந்து கொள்கின்றார். தொடர்ந்து எமது பாடசாலை அவர்கள் மங்கள விளக்கேற்ற நிகழ்வோடு இணைந்து கொள்கின்றார். மங்கள விளக்கேற்ற நிகழ்வோடு இணைந்து கொள்கின்றார். தொடர்ந்து ஆசிரியர் மன்ற பொறுப்பாசிரியருமாகிய திருமதி சீதா பத்மஸ்ரீ தலைவி அவர்கள் மங்கள விளக்கேற்ற நிகழ்வோடு இணைந்து கொள்கின்றார்கள். சுரேஷ்குமார் அவர்கள் மங்கள விளக்கேற்ற நிகழ்வோடு இணைந்து கொள்கின்றார்கள்.
உன் பாதம் சரணாகின்றேன். உன் பாதம் சரணாகின்றேன். உனில் வாழும் நினைவாகின்றேன். உன்னை பிரிய உறவாகின்றேன். உன்னை சேரும் உயிராகின்றேன். உன் பாதம் சரணாகின்றேன். இணையாக என்னை நீ காத்தாய், இருள் போகும் வாழ்வு மகிழ்வாகும். இணையாக என்னை நீ காத்தாய், இருள் போகும் வாழ்வு மகிழ்வாகும். இரவானது உன் இரக்கம்தான், நிஜமானது உன் பேரன்புதான். ஏசையா, ஏசையா. கருவிழி காத்திடும் உன் அன்பு கரத்தில் களிப்புடன் வாழ்ந்திட கடவுளே சரணம். பாதம் சரணாகின்றேன், உனில் வாழும் நினைவாகின்றேன். உன்னை பிரிய உறவாகின்றேன். உன்னை சேரும் உயிராகின்றேன். உன் பாதம் சரணாகின்றேன்.
கடல் தேடும் நதி நானாக, நிலம் தேடும் மழை நீயாக, கடல் தேடும் நதி நானாக, நிலம் தேடும் மழை நீயாக, உடன் வாழ்வது உன் அன்புதான், உயிர் ஈவதும் உன் பண்புதான். ஏசையா, ஏசையா. கடலினில் நதியும் நிலத்தினில் மழையும் உன் தேடலின் நிறைவினை நான் உன்னில் கண்டிட உன் பாதம் சரணாகின்றேன். உனில் வாழும் நினைவாகின்றேன், உனை பிரியா உறவாகின்றேன், உனை சேரும் உயிராகின்றேன், உன் பாதம் சரணாகின்றேன். ஏசையா, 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 ஏசையா.
அவதரித்த திருநாளை கொண்டாடும் இந்த நன்னாளிலே இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது காலை நேர வணக்கம். வந்தாரை வரவேற்கும் பண்பு எம் தமிழ் பண்பாட்டின் பாரம்பரியம். அந்த வகையில் இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் சக்கோட்டை தூய சவேரியார் ஆலய பங்கு தந்தை அர்ப்பணி JP Jothinathan அடிகளார் அவர்களை வருக வருகவென வரவேற்றிருக்கின்றேன். அடுத்து இங்கு சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பிக்கும் எமது பாடசாலையின் நிறுவனர் குடும்பத்தினரான திரு ஞானகுரு அகிலன் அவர்களுக்கும் எமது பாடசாலையின் பிரதி அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவரையும் மகிழ்வோடு வரவேற்கின்றேன். மேலும் இங்கு வருகை தந்திருக்கும் பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், பழைய மாணவர்கள் அனைவரையும் இனிதே வரவேற்கின்றேன். இங்கு வருகை தந்திருக்கும் பெற்றோர்கள், ஏனைய நலன் விரும்பிகள் அனைவரையும் இனிதே வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி.
எமது பாடசாலை வல்வை மகளிர் விழா நிகழ்வுக்காக இன்று பிரதம விருந்தினராக சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சக்கோட்டை சவேரியார் தேவாலய அடிகளார் JP Jothinathan அவர்களுக்கும் மற்றும் ஒளி விழாவிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ள நமது பாடசாலை நிறுவனர்களில் ஒருவரின் மகனான திரு ஞானகுரு அகிலன் அவர்களுக்கும் மற்றும் நமது பாடசாலையின் பெற்றோர் அபிவிருத்தி குழு செயலாளர் திருமதி அனிதா சதீஷ்குமரன் அவர்களுக்கும் மற்றும் பாடசாலையின் பழைய மாணவர் சங்க செயலாளர் திருமதி அகல்யா வாமதேவன் ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய பழைய மாணவர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர் அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், வருகை தந்திருக்கும் பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் மற்றும் நமது பாடசாலையின் பிரதியதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள்
1996 09.
மற்றும் இன்று ஒளி விழாவை சிறப்புற ஒழுங்கமைத்துள்ள நமது கிறிஸ்தவ பாட ஆசிரியர் திருமதி கீதா பத்மஸ்ரீ மரியராசா அவர்களுக்கும் மற்றும் ஏனைய நமது பாடசாலையின் இன்றைய நிகழ்வுகளை சிறப்புற நடாத்தி கொண்டிருக்கும் அனைத்து கிறிஸ்தவ மன்ற மாணவிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆண்டவரின் இருளை அகற்றி ஒளியை பெறும் இந்நன்னாளில் ஒளிவிழா நிகழ்வை எமது பாடசாலையில் கொண்டாடுவதற்கு இன்று ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை, எவ்வாறு மழையாக இருந்தாலும் இவ்வாறான ஒரு இடத்தை எமக்கு அழகுற இவ்வாறு செய்வதற்கு அனைவரது உள்ளங்களிலும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆண்டவர் அவரை நினைவு கூர்ந்து அவரை வணங்கி அவருடைய பாதங்களை வணங்கி எனது தலைமை உரையை ஆரம்பிக்கின்றேன். எமது பாடசாலையின் மாணவர்கள் தங்களுடைய இணைப்பாட விதான செயற்பாடுகளில் இவ்வாறான நிகழ்வுகள், ஒளி விழா, வாணி விழா போன்ற கலை நிகழ்வுகளின் மூலம் தங்களுடைய திறன்கள், ஆக்கத்திறன்கள் வெளிப்படுத்தும் ஒரு இடமாக இவ்வாறான பாடசாலை நிகழ்வு காணப்படுகின்றது. இந்த நிகழ்வில் தங்களுடைய சுய ஆக்கங்கள் மிகவும் வெற்றி பெற்று இந்த முறை வலயமட்ட போட்டிகளிலும் கிறிஸ்தவ மாணவர்கள் தங்களுடைய ஆக்கங்களை முன்வைத்து பல போட்டிகளில் பங்கு பெற்றி பல இடங்களை பெற்றுள்ளார்கள். அந்த வகையில் எமது கிறிஸ்தவ பாட ஆசிரியரும் இம்முறை வருகை தந்து உள்ளதால் அவருடைய சிறப்பிலே இந்த நிகழ்வு இன்னும் வெகு விமரிசையாக இன்று கொண்டாடப்படுவதையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பாடசாலை நிர்வாகம் சார்பில் கிறிஸ்தவ மன்ற பாட ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் மாணவிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலும், இன்றைய இந்த ஒளி விழா நிகழ்வு சிறப்புற எல்லாம் வல்ல ஆண்டவன் இறையருளால் நடைபெறுவதற்கு ஆசியையும் வேண்டி, அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் உங்களுடைய ஆக்கங்கள், சுய முயற்சிகள் என்பவை தொடர்ந்து தங்களுடைய பணிகளில்
தெரிவித்துக் கொள்கின்றேன். விடியல் தந்த கிறிஸ்து பிறப்பு. குழந்தையாக உதித்த பாலகனே, பரிதவிக்கும் எம் நிலை பாராயோ. மலராக மலர்ந்த மாதவனே, மயங்கிடும் என் மனதில் மலர்வாயோ. குழந்தையாக உதித்த பாலகனே, பரிதவிக்கும் எம் நிலை பாராயோ. மலராக மலர்ந்த மாதவனே, மயங்கிடும் என் மனதில் மலர்வாயோ. விடியல் தந்த தேவனுக்காய் விருப்பத்தோடு மாறிடுவேன். மடியில் தவழ்ந்த மாதவனுக்காய் மனதை புதிதாய் மாற்றிடுவேன். விடியல் தந்த தேவனுக்காய் விருப்பத்தோடு மாறிடுவேன். மடியில் தவழ்ந்த மாதவனுக்காய் மனதை புதிதாய் மாற்றிடுவேன். உயிரை கொடுத்த நாதனுக்கு உலகம் முழுதும் பணி செய்வேன். உயிரை கொடுத்த நாதனுக்கு உலகம் முழுதும் பணி செய்வேன். உத்தமர் அவர் வழி நடந்து உமக்காய் என்றும் பெருமை சேர்ப்பேன். உத்தமர் அவர் வழி நடந்து உமக்காய் என்றும் பணி செய்வேன். பட்டபாடு போதவில்லை, பாரத்தை அவர் பாதம் வைக்கின்றேன். பட்டபாடு போதவில்லை, பாரத்தை அவர் பாதம் வைக்கின்றேன். அவரை விடவா பெரும் பாடுபட்டு விட்டோம் என என்னை நானே கேட்கின்றேன். அவரை விடவா பெரும் பாடுபட்டு விட்டோம் என என்னை நானே கேட்கின்றேன். உள்ளக்கரையை அவருடைய இரத்தத்தால் நனைக்கின்றேன். உள்ளக்கரையை அவருடைய இரத்தத்தால் நனைக்கின்றேன். உண்மை அன்பை என்றும் எல்லோர் மேலும் விதைக்கின்றேன். உண்மை அன்பை என்றும் எல்லோர் மேலும் விதைக்கின்றேன். பார் முழுதும் அவர் புகழை பரப்பிடுவேன். பாசத்தாலே என்றும் எல்லோரையும் நிரப்பிடுவேன். பார் முழுதும் அவர் புகழை பரப்பிடுவேன். பாசத்தாலே என்றும் எல்லோரையும் நிரப்பிடுவேன். விடியல் தந்த தேவனுக்காய் விருப்பத்தோடு மாறிடுவேன். விடியல் தந்த தேவனுக்காய் விருப்பத்தோடு மாறிடுவேன். மனதில் தவழ்ந்த மாதவனுக்காய் மனதை புதிதாய் மாற்றிடுவேன். மனதில் தவழ்ந்த மாதவனுக்காய் மனதை புதிதாய் மாற்றிடுவேன். மார்கழி மாத இரவில் பனி பொழி
தலைவர் எமது பாடசாலை முதல்வர் ஆகிய திருமதி ஸ்ரீலட்சுமி சுவேந்திரன் அம்மா அவர்களே, இன்றைய நிகழ்விலே பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சக்கோட்டை தேவாலய பங்கு தந்தை அருட்திரு ஜோதிநாதன் அடிகளார் அவர்களே, இன்றைய நிகழ்விலே சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது பாடசாலையினுடைய நிறுவனங்களில் ஒருவராகிய ஞானகுரு அவர்களுடைய மகன் அகலன் அவர்களே, பாடசாலையினுடைய அபிவிருத்தி சங்கத்தினுடைய செயலாளர் அவர்களே, உறுப்பினர்களே, பழைய மாணவர் சங்க செயலாளர் அவர்களே, உறுப்பினர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களே, ஆசிரியர்களே, மாணவர்களே, நலன் விரும்பிகளே, அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய ஒளி விழாவினுடைய சிறப்பு உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பிறப்பினுடைய உன்னதத்தை.